ஜெர்மனியில் தனது வீட்டிலுள்ள லிப்ட் பழுதடைந்திருந்ததால் நான்கு நாட்கள் உணவும் தண்ணீரும் இன்றி அதனுள் சிக்கியிருந்த எழுபது வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவர் உயிருடன் மீட்கப்பட்ட சம்பவம் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. லிப்டின் ஃபியூஸ் சேதமடைந்ததால் அவசர அழைப்பு பொத்தானும் செயலிழந்ததெனவும் நான்கு நாட்களுக்கு பிறகு வீடு திரும்பிய மகன் தன் தந்தை லிப்டில் சிக்கிய நிலையில் இருப்பதைக் கண்டு அவசர சேவை குழுவினருக்கு தகவல் கொடுத்தார் என்றும் அறியப்படுகின்றது. வெற்றிகரமாக மீட்கப்பட்ட அப்பெரியவர் பல நாட்கள் உணவு உண்ணாமலும் தண்ணீர் அருந்தாமல் இருந்ததால் மிகவும் சோர்வடைந்திருந்தார் என்றும் தற்போது அவர் நலமாக சிகிச்சை பெற்று வருகின்றார் என்றும் உள்ளூர் போலீசார் தெரிவித்தனர். மேலும் தண்ணீர் இல்லாமல் மனிதர்கள் பொதுவாக மூன்று நாட்கள் மட்டுமே உயிர் வாழ முடியும் என்கின்ற நிலையில் அந்த முதியவர் நான்கு நாட்கள் உயிர் பிழைத்தது மிக பெரும் அதிர்ஷ்டம் என போலீசார் குறிப்பிட்டனர்.
ஏயான் பிக் சுபாங் ஜெயா சிலாங்கூரில் பத்திலிருந்து பதினான்கு செப்டம்பர் வரை ஜிஎம் இந்தியன்ஸ் வழங்கும் Selangor Global Mega Deepavali Expo. Deepavali களை கட்டுது, ஷாப்பிங் மேளா தொடங்குது. ஹோல்சேல் விலையில் எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட் சேல். லட்சக்கணக்கான பொருட்கள். ஃபுட் ஃபெஸ்டிவலில் விதவிதமான ருசியான வைரல் ஃபுட்ஸ் காத்திருக்கு. தீபாவளிக்கு ஸ்பெஷல் லேட்டஸ்ட் டிசைன்கள், ஆக்சசரிஸ் முதல் பலகாரங்கள் வரை அனைத்தும் ஒரே இடத்தில். ஏயான் பிக் சுபாங் ஜெயாவுக்கு வாங்க, தீபாவளி ஷாப்பிங் செய்யுங்க.
முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதேர் மொஹாமாட்டுக்கு சொந்தமான சொத்துக்கள் குறித்து பிரிட்டன் அதிகாரிகளிடம் இருந்து மலேசியா விரிவான தகவல்களை கோருகிறது. மகாதேர் மீதான விசாரணை இன்னும் தொடருவதாக கூறிய மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான எம்ஏசிசியின் தலைமை ஆணையர் தான்ஸ்ரீ அசாம்பாக்கி வெளிநாட்டு அதிகாரிகளிடம் இருந்து விரிவான தகவல்களை பெற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். தகவல்களை பெற முடிந்தால் பின்னர் அறிவிப்போம் என்றார் அவர். இவ்வாண்டு தொடக்கத்தில் மகாதேரின் மகன்கள் செய்த சொத்து அறிவிப்புகளில் எம்ஏசிசி திருப்தி அடைந்ததாக தெரிவிக்கப்பட்டது. தான்ஸ்ரீ மொக்சானி மகாதேரின் மொத்த சொத்துக்கள் சுமார் ஒரு பில்லியன் ரிங்கெட் என்றும் தனிப்பட்ட மதிப்பு முன்னூற்று பதினாறு மில்லியன் ரிங்கெட் என்றும் அவர் அறிவித்தார். அதே சமயம் அவரின் சகோதரன் மிர்சான் மொத்தம் இருநூற்று நாற்பத்தாறு புள்ளி இரண்டு மில்லியன் ரிங்கெட் சொத்துக்களை அறிவித்தார். தனிப்பட்ட மதிப்பு நூற்று இருபது மில்லியன் ரிங்கெட் என்றும் அறிவித்தார். மொக்சானி, மிர்சான் இருவரும் தங்கள் சொத்துக்களை நேரடியாக தன்னிடம் அறிவித்ததாக அசாம்பாக்கியே அப்போது உறுதிப்படுத்தியிருந்தார். நேற்று சிலாங்கூர் தஞ்சுங்காராங் சுங்கைசிரே பகுதியில் இளைஞர் ஒருவர் தனது வீட்டு தோட்டத்தில் உள்ள மரத்தில் தொங்கியபடி உயிரிழந்து காணப்பட்டார்.
இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க அந்த இளைஞருக்கு இதற்கு முன்னதாக எந்த ஒரு நோயும் இல்லை என்றும் உடலில் குற்றவியல் கூறுகள் எதுவும் இல்லை என்றும் கொலஸ்லாங்கோர் துணை மாவட்ட காவல்துறை தலைவர் முகமது அம்பியா நோர்டின் தெரிவித்தார். இந்நிலையில் மருத்துவ பணியாளர்கள் சம்பவ இடத்திலேயே அவர் இறந்ததை உறுதி செய்த நிலையில் தற்போது அவரின் உடல் தஞ்சுங்காராங் மருத்துவமனைக்கு உடற்கூறு பரிசோதனை செய்வதற்கு கொண்டு செல்லப்பட்டது. மேலும் சம்பவம் தொடர்பாக கூடுதல் தகவல் அறிந்தவர்கள் உடனடியாக அருகிலுள்ள காவல் நிலையத்தை தொடர்பு கொள்ள வேண்டும் என போலீசார் கேட்டுக்கொண்டனர்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் கடா குளோபல் மெகா தீபாவளி எக்ஸ்போ பதினாறுல இருந்து இருபத்தி ஒன்று செப்டம்பர் வரை வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கடாவில் எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட், ஹோல்சேல் விலையில் பொருட்கள், லேட்டஸ்ட் கோலிவுட் பாலிவுட் கலெக்ஷன்ஸ், நூறுக்கும் அதிகமான ரசிக்க ருசிக்க viral food choices, sari, Punjabi suits, lehenga, kurta, kurtis, accessories, home decor அனைத்தும் உண்டு. வில்லேஜ் மால் சுங்கை பத்தானி கடாவில் திரண்டு வாருங்கள், ஷாப்பிங் செய்யுங்கள். மெகா தீபாவளி ஷாப்பிங் தொடங்கியாச்சு.
உலகளாவிய வாழ்க்கை முறைக்கு ஏற்ற காலணிகளை தயாரிக்கும் முன்னணி நிறுவனமாக விளங்கும் Skechers the Comfort Technology Company தனது எட்டாவது ஸ்கெச்சர்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் வாக் நடவடிக்கையை கடந்த செப்டம்பர் ஏழாம் தேதி செத்தியா அலாம் செத்தியா சிட்டி மாநாட்டு மையத்தில் கோலாகலமாக நடத்தியது. இதுவரை இல்லாத அளவுக்கு எட்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் அதில் பங்கேற்றதோடு ஐந்து கிலோமீட்டர் நடைப்பயணம் மற்றும் பத்து கிலோமீட்டர் ஓட்டப்பந்தயம் என வந்திருந்தோர் உடற்பயிற்சியோடு நட்பையும் பாராட்டினர். பத்து கிலோமீட்டர் போட்டி வெற்றியாளர்களுக்கு ஆயிரம் ரிங்கேட் ரொக்க பரிசு, பற்றுச்சீட்டு மற்றும் ஸ்கெச்சர்ஸ் பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டு சிறப்பிக்கப்பட்டது. அதோடு நிகழ்ச்சியின் சிறப்பம்சமாக அதிர்ஷ்டசாலி ஒருவர் வருடம் முழுவதும் ஆறாயிரம் ரிங்கேட் மதிப்புள்ள ஸ்கெச்சர்ஸ் காலணிகளை இலவசமாக பெறும் வாய்ப்பையும் வென்றது வந்திருந்தோரை ஆச்சரியப்படுத்தியது. இந்த நிகழ்வை மேலும் அர்த்தமுள்ளதாக்க என் சி எஸ் எம் எனப்படும் மலேசிய தேசிய புற்றுநோய் சங்கத்திற்கு பத்தாயிரம் ரிங்கேட் நிதி உதவியையும் ஸ்கெச்சர்ஸ் வழங்கியது. Listerine, Lotus, Osim, Plan B physiotherapy, Polar ice cream ஆகியவை இந்நிகழ்ச்சிக்கான முதன்மை ஆதரவு நிறுவனங்களாக செயல்பட்டன. ஜப்பானில் நடைபெற்று வரும் ஈராயிரத்து இருபத்தைந்து ஒசாக்கா கண்காட்சியில் எரிசக்தி பரிமாற்றம், நீர் உருமாற்றம், நீடித்த மற்றும் பருவநிலை நடவடிக்கையில் மலேசியா முன்னோடியாக செயல்பட்டு வருவதை பறைசாற்றியது.
எரிபொருள் பரிமாற்ற மற்றும் நீர் உருமாற்ற அமைச்சு இயற்கை வளங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சுடன் இணைந்து செப்டம்பர் எட்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை மலேசிய பெவிலியனில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட வாரம் இருபத்தி இரண்டு நிகழ்ச்சியை நடத்தியதால் ஈராயிரத்து இருபத்தைந்து ஒசாகா கண்காட்சி முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது. நிலைத்தன்மையை உற்சாகப்படுத்துதல், வாழ்க்கையை விரும்பும் திறன் என்ற கருப்பொருளுடன் இருபத்தி இரண்டாவது வார நிகழ்ச்சி அமைவதால் மலேசியாவின் நிலைத்தன்மை, புதுமை மற்றும் முழுமையான முன்னேற்றத்திற்கான துணிச்சலான அர்ப்பணிப்பை அது உள்ளடக்கி காட்டியது. அதே வேளையில் ஆற்றல், நீர் மாற்றம் மற்றும் பருவநிலை மாற்றத்தில் ஒத்துழைப்பிற்கும் முக்கியத்துவம் வழங்கியது. டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் ஒருங்கிணைந்த வள மேலாண்மை மூலம் நீர்த்துறையை மாற்றுவதற்கான நடவடிக்கையை முன்னெடுக்கும் அதே வேளையில் நியாயமான எரிசக்தி மாற்றத்தை இயக்க கொள்கை சீரமைப்பு, புதுமை மற்றும் முதலீடு ஆகியவற்றில் விவாதங்களிலும் கவனம் செலுத்தப்பட்டன. பசுமை தொழில்நுட்பம், காலநிலை மாற்றம் மற்றும் நிலையான தீர்வுகள் குறித்த நடைமுறை உரையாடல்களுக்கான ஒரு தளத்தையும் இது உருவாக்குகிறது. எரிபொருள் பரிமாற்றம் மற்றும் நீர் உருமாற்ற அமைச்சின் தலைமை செயலாளர் டத்தோ அஜி மாட் ஜைடி மட்கார்லி இந்த நிகழ்ச்சியை தொடக்கி வைத்தார். இதில் மலேசியாவிற்கு சாதகமான நிலையில் பல்வேறு கருத்திணக்க ஒப்பந்தங்களும் கையெழுத்தாகின.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. w w w dot sunshine kids dot com dot my.